குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். வருகின்ற ஜூன் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை அன்று பக்ரீத் பெருநாள் என சவுதி அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத் ஹவல்லி பகுதியில் போலியான ஜம்ஜம் தண்ணீரை விற்பனை செய்த நபர்கள் கைது. அடுத்து குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்த இமாமுக்கு ஆயுள் தண்டனை. இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, ஈத் அல் ஆதாவின் முதல் நாள் ஜூன் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை என்று சவுதி அரேபியா வியாழக்கிழமை அறிவித்துள்ளது. முந்தைய அரஃபா தினம் ஜூன் பதினைந்து சனிக்கிழமை அன்று அனுசரிக்கப்படும் என்ற அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் ஹவ்வலி பகுதியில் உள்ள ஒரு இடத்தில் ஜம்ஜம் தண்ணீரை போலியாக விற்பனை செய்து வந்துள்ளனர். அவர்களிடமிருந்து சுமார் இருபத்தி மூணாயிரம் கலப்பட ஜம்ஜம் தண்ணீர் பாட்டில்களை பறிமுதல் செய்து நடவடிக்கை எடுத்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் மாற்றுத்திறனாளி விளையாட்டுக் கழகம் ஆசிய கிளப் சாம்பியன்ஷிப்பை வென்றுள்ளது. சக்கர நாற்காலி கூடை பந்தாட்டத்தில் ஈராக் அணியை இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று ஆசிய கிளப் சாம்பியன்ஷிப்பை குவைத் வென்றுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் மார்ச் மாதம் வழங்கப்பட்ட பொது மன்னிப்பு ஜூன் பதினேழாம் தேதியுடன் முடிவடைகிறது. பலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர், மற்றவர்கள் தங்கள் நிலையை சரி செய்துள்ளனர். சுமார் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் குடியிருப்பு சட்டத்தை மீறி இருப்பவர்களில் சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் உள்துறை அமைச்சகம் வழங்கிய சலுகைகளை பயன்படுத்தி தாய் நாட்டிற்கு சென்றதாக உள்துறை அமைச்சகம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு குழந்தையை மசூதிக்குள் இழுத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்திற்காக ஒரு இமாமுக்கு ஆயுள் தண்டனை விதித்து குவைத் குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் கூட்டுறவு சங்கங்களின் டெண்டர்களை தவறாக பயன்படுத்திய குற்றத்திற்காக குவைத் முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து குவைத் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் இறைச்சி பொருட்களின் விற்பனைகளை வெளிப்படைத்தன்மை மற்றும் தரத்தை உறுதி செய்யும் நோக்கில் குவைத் வர்த்தக அமைச்சகம் புதிய விதிமுறைகளை அமல்படுத்தியுள்ளது. அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, அயலக திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் இந்தியர்கள் சங்கம் இணைந்து நடத்தும் தமிழகத்தின் தந்தை முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூத்தி ஒன்னாவது பிறந்தநாள் விழா. இடம் பாலிவுட் அரங்கம், மிர்காப் சிட்டி. நாள் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்று வெள்ளிக்கிழமை சரியாக மாலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெறுகிறது. குவைத்தில் உள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பை தரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.